அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா ரத்னகுமார் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு சந்திரன். சந்திரன் அப்படின்னா காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் ஆட்சி பெறக்கூடியவர். இந்த சந்திரன் ஒரு மனோகாரகன்னு சொல்கிறோம், தாயார்னு சொல்கிறோம், பயணம்னு சொல்கிறோம். இதுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. சந்திரன் எல்லா நட்சத்திரங்களோட தொடர்புடையது. இருந்தாலும் இந்த சந்திரனோட வேலை எதிலெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னா, ரிஷபம், ரிஷப ராசியோ ரிஷப லக்னத்திலேயோ சந்திரன் உச்சம் பெறுகிறார். கடக ராசியோ கடக லக்னத்திலேயோ சந்திரன் ஆட்சி பெறுகிறார். விருச்சிக லக்னமோ விருச்சிக ராசியிலோ சந்திரன் நீசம் பெறுகிறார். சந்திரன் ஒன்று தான், ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு தகுந்த மாதிரி அவரோட காரகத்துவத்தை வேறு மாதிரி வேலை செய்வார். அப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் என்ன மாதிரி வேலைலாம் செய்வார் அப்படின்னா, உச்சம் பெற்ற சந்திரன் எப்போவுமே ஒரு பொருள் அதிகப்படியாக இருந்தால் அதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். காரணம், ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு சந்திரன் வந்து அங்கே உச்சம் இருக்கிறாரா, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த சந்திரன் சொல்லக்கூடிய மனோகாரகன் பயணத்தை அதிகப்படியாக விரும்புவார், நிறைய தண்ணியை பயன்படுத்துவார். அதே போல் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் அவர் ரொம்ப ஆசையாக இருப்பார். காரணம், சந்திரன் தான் வசீகரம்னு பேர். சந்திரன் தான் அழகு. ஒரு விஷயத்தை வசீகரம், சுக்கிரன் அப்படிங்கிறது அழகு, சந்திரன் அப்படிங்கிறது வசீகரம். அப்போ எந்த கிரகம் இவருக்கு தாயாரே முதல் எதிரியாக இருப்பார். நீங்கள் பாருங்கள், ரிஷபராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு தாயே முதல் எதிரியாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் விருச்சிக ராசியில் பாருங்கள், சந்திரன் நீசமாக போயிடுவார். தாயோட அன்புக்கு ரொம்ப ஏங்குவாங்க. தாய் மீது பாசம் கொண்டவர், பற்று கொண்டவர், பயணத்தை விரும்புவார். சுத்தம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சந்திரன் தான். ஏன்னா ஒரு இடம் அழுக்காயிடுச்சுன்னா அதை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணி தான். அதே மாதிரி தாகத்தை தீர்க்கக்கூடியதும் தண்ணி தான், தாயாரும் தண்ணி தான். அப்போ கற்பனா சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய கற்பனை திறனுக்குரிய கிரகமும் சந்திரன் தான். அதே ஆட்சி பெற்ற சந்திரனாக இருக்கும்போது கடகத்தில் என்ன வேலை செய்வார்னா, ஒரு விஷயத்தை ஸ்டேபிளாக இருப்பார், ஒரு விஷயத்தில் ஸ்டேபிளாக இருப்பார். அதே போல் மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சந்திரன் தான். நம்மளோட மைண்டு ஆழ்மனம்னு சொல்லக்கூடிய 5ஆம் பாவம். அப்போ 4க்கு 2ஆம் பாவமாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஆத்மகாரர்கள் மனோகாரர்கள்னு சொல்கிறோம். அப்போ சந்திரன் ஒரு ஜாதகத்தில் என்ன மாதிரிலாம் வேலையை செய்யும் அப்படின்னா, நீச சந்திரன் நிறைய தண்ணீரை செலவு பண்ணும்.
நிறைய தண்ணீரை செலவு பண்ணணும், இல்லைன்னா செலவு பண்ண வைக்கணும். இப்போ 2 பக்கெட் தண்ணி குளிக்கிறவங்க 4 பக்கெட் போட்டு குளிக்கணும். அதே போல் உணவின் மீது ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. டயட் கண்ட்ரோலில் இருக்கவங்க, லிக்விட் ஃபுட்டை விரும்பி சாப்பிட்றவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா நீச சந்திரனாக இருக்கக்கூடியவங்க. ஆட்சி சந்திரனாக இருக்கக்கூடியவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்னா, நீர்நிலைகளில் குளிக்கிறது ரொம்ப விரும்புவாங்க. கடலில் பயணம் செய்வதை விரும்புவாங்க. ஆற்றில் பயணம் செய்வது, குளத்தில் குளிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ சந்திரன் யாருக்கெல்லாம் ஆட்சியாக இருக்கும், அவங்க வீட்டில் பாருங்கள் அம்மாவோட ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். அங்கே பார்த்திங்கன்னா மீனாட்சின்னு சொல்லக்கூடிய தாயோட ஆட்சி தான் பரிபூர்ணமாக இருக்கும். அப்போ வீட்டை நிர்வகிக்கக்கூடிய திறன் அப்படின்னு பார்த்திங்கன்னா தாய்க்கு இருக்கும். ஏன்னா 4 கூடிய 4ஆம் இடத்தில் ஆட்சி பெறும்போது 4ஆம் இடங்கிறது என்ன? சொல்லி வித்தை, வாகனம், சுபங்கள் சூழும், மண்மனை வியாபாரம், தாய். சுகஸ்தானம், ஹெல்த்து, உடம்புல ஹெல்த்து, லங்ஸு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 4ஆம் இடம். அப்போ காலபுருஷனுக்கு அப்படியே 4. சந்திரன் ஒரு ஜாதகத்தில் என்னெல்லாம் ஜாலம் பண்ணும் அப்படின்னா, சந்திரனோட பரிபூர்ணமான காரகத்துவங்கள் என்னென்னா கற்பனா சக்தி. இந்த மனசுங்கிறது அது போன போக்கில் போனால் நாம் பைத்தியம் ஆகிடுவோம். நம்ம போக்கில் தான் மனசை வர வைக்கணும். அப்போ சந்திரனோட ராகு சேர்ந்தால் தான் யாருன்னு தெரியாத பைத்தியம். ஏன்னா எப்படி மாதிரி சொல்கிறதுன்னா, சந்திரன் ஒரு ஜாதகத்தில் ராகுவோடு சேரும்பொழுது தானும் யாருன்னு தெரியாது, எதுக்கு இருக்கவங்களும் யாருன்னு தெரியாது. மனநிலை பாதிக்கப்பட்டவர் பாருங்கள், தானும் ட்ரெஸ்ஸை அழுக்காக்கி மற்றவங்க மேலேயும் ட்ரெஸ்ஸை தண்ணியை ஊற்றி எதையா ஒன்று டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கக்கூடிய காரணம் அப்படின்னா இந்த சந்திரனோட ராகு. சந்திரனோட கேது சேர்ந்துன்னா அவங்க தான் தான் யாருன்னு தெரிஞ்ச பைத்தியம். அதான் ஞான பைத்தியம்னு சொல்கிறோம். அப்போ யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், குருமார்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சந்திரனோட கேது. இவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னை உணர்ந்து இந்த உலகத்துக்கு தன்னை காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கெல்லாம் காடுகள், மலைகள், குடில்கள் இந்த மாதிரி இடத்துல மனிதர்களோட நடமாட்டம் இல்லாத இடத்துல இருக்கக்கூடியவங்க பார்த்திங்கன்னா இந்த சந்திரனோட கேது. ஏன்னா திருமூலர் திருமந்திரத்தில் சொன்ன மாதிரி தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின்னே தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. தான் யார் அப்படின்னு உணர்ந்ததுக்கப்புறம் இந்த உலகத்தின் மீது அவங்களுக்கு பெரிய பற்று இருக்காது. ஏன் அப்படின்னா படைத்த பொருட்கள் மீது அவங்களுக்கு பற்று இல்லை, படைத்தவன் மீதே பற்று. அப்போ இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறது பார்த்திங்கன்னா சந்திரனோட கேது தான். அப்போ சந்திரன் கேது மிகப்பெரிய ஞானத்தையும் அறிவையும் கொடுக்கும். அதே சமயத்தில் சந்திரனோட கேது தான் குழப்பம். ஒரு குழம்பிய குளத்துல தான் தெளிவான ஒரு விஷயத்தில் மீன் பிடிக்க முடியுங்கிற மாதிரி ஒரு குழம்பி இருக்கக்கூடிய குட்டையில் ஒரு கல் எடுத்து போடுங்க, அந்த தண்ணி அப்படியே அலையலையாக மாறி அந்த இடம் ஒயிட்டாக மாறும். அப்போ டீப்பாக ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி உள்ளே போக போக குழப்பம் தெளிவடைந்து ஒருவனுக்கு ஞானம் அப்படிங்கிற விஷயம் வாய்க்கப்பெறும். அதே போல் சந்திரனோட மேஜரான காரகத்துவத்தில் கற்பனை எந்த அளவுக்கு உண்டோ அதே போல் சந்தேகமும் உண்டு. ஒரு விஷயத்தின் மீது சந்தேகப்படுதல், இதுவும் சந்திரனோட காரகத்துவத்தில் ஒன்று தான். அதே போல் ஒரு விஷயத்தில் எமோஷன் கேரக்டர் அப்படின்னாலும் சந்திரன் தான்.
ஈஸியாக அவங்க மற்றவர் மீது அன்பு செலுத்தி ஏமாந்துருவாங்க. இந்த சந்திரன் எப்போவுமே அன்புக்கு தான் அடிமை, அதிகாரம் பண்ணால் மயங்கவே மயங்காது. இவர்களுக்கு இரவில் பயணம் செய்வது, இரவு தான் இவங்களுக்கு பகல், பகல் தான் இரவு. நைட்டில் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு மேலே இந்த வண்டி எப்படி ஓடுனா பயங்கர ஆக்டிவாக இருப்பாங்க. அப்போ சந்திரனோட காரகத்துவம் இவங்களுக்கு என்னெல்லாம் வேலை செய்யும்? அதிகமாக நீர் தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்க. அவர்களுக்கு நிலாவை பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். இசைப்பிரியர்கள், பாட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல் வாசனா திரவியங்கள் மீது பற்றுடையவர்கள். அதே போல் தான் பேச்சில் அதிகாரத்தன்மை இருக்கும். காரணம் என்னென்னா, கடக வீட்டுக்கு ரெண்டாவது வீடு சூரியனோட வீடு. சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு தான் சிம்ம வீடு. அதிகாரம்ங்கிறது என்னென்னா, தான் எந்த அளவுக்கு நல்லவனோ ஆப்போசிட்டில் உள்ளவங்களும் அந்த அளவுக்கு நல்லவன் நினைக்கக்கூடிய தன்மை தான் சந்திரன். காரணம், தாய் என்றைக்குமே அடிக்கிற குழந்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பா, அணைக்கிற குழந்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பா. தான் குழந்தை என்ன மாதிரி மோசமான இருந்தாலும் ஊருக்கே ராஜாவானாலும் தன் பிள்ளை தனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தாய் வந்து அரவணைக்கிற மாதிரி எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய தன்மை இந்த சந்திரனுக்கு உண்டு. காரணம், எல்லா நட்சத்திரங்களுமே சந்திரனோட விஷயத்தில் தான் காலில் தான் நிற்கும். இப்போ சந்திரன் மகத்தில் நிற்கிறதுனா அது மக நட்சத்திரம், உத்தரத்துலனா உத்தர நட்சத்திரம், ஹஸ்தத்துலனா ஹஸ்த நட்சத்திரம், அஸ்வினில் இருந்தால் அஸ்வினி நட்சத்திரம். அப்போ சந்திரன் இல்லாமல் ஒரு நட்சத்திரம் இயங்குவதில்லை. அப்போ சந்திரன் தான் வேர்ல்டுலேயே பெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. 2 நம்பரில் பார்த்தீங்கன்னா 2. அப்போ 1 1 2 தாய் தான் தந்தையை காட்டுவா. அப்படிங்கும்போது தாய் தான் பிரதானம். உலகம் சிவமயங்கிறாங்க. சிவனே சக்தியை நோக்கி தவம் பண்ணுறார். சக்தி தான் சந்திரன். தாய் தான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி. அப்பா அடிச்சுட்டு கொடுப்பாரு, அம்மா அடிக்கவே மாட்டா, கூப்பிட்டோன்னு வந்துடுவா. அதனால தான் லலிதா சகஸ்ரநாமத்தில் ஸ்ரீமாத்ரே நமகன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. காரணம், இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி தான் புள்ள கூப்பிடும்போது லேட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக முதல் வரி அம்மா வா அப்படிங்கிறது தான் சான்ஸ்கிரிட்டில் ஸ்ரீமாத்திரே நமகன்னு வச்சுருக்கேன். அப்போ இந்த சந்திரன் சொல்லக்கூடிய மனோகாரகன் உங்களுக்கு பரிபூர்ணமாக செயல்படணும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணணும். ஏன் அப்படின்னா மனசு அலைபாயும், சந்திரன் அலைபாயும். சந்திரன் தான் பயணக்காரகன். வெளிநாடு வெளிமாநில தொடர்பை ஏற்படுத்துறது. அதே போல் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவபிள் கிரகம் அப்படின்னா சந்திரன் ஸ்பீட் கிரகம்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்களை விட 2.5 நாளைக்கு ஒரு வாட்டி மாறக்கூடியது சந்திரன் தான். சந்திரனை வச்சு தான் பிரசன்னம்னு ஒரு விஷயம் பார்க்குறோம். இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத விட இப்போ நாம் பேசிக்கிட்டு இருக்க ஹோரை கூட பார்த்திங்கன்னா சந்திர ஹோரை தான். சந்திரன் ஒரு விஷயத்தை தன்னுடன் சேரக்கூடிய பொருளை இயல்பாகவே தாய் நிலைக்கு மாற்றிடும். இதுதான் சந்திரனோட ஆதிக்கம். சந்திரன் வசீகரத்துக்கு அதிபதி. ஒரு விஷயத்தை அட்ராக்ட் பண்ணணும், அது மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த சந்திரனால் மட்டுமே முடியும். ஏன்னா நீங்கள் அமாவாசை இருட்டில் இருக்கிறத விட பௌர்ணமி வெளிச்சத்தில் இருந்து பாருங்கள், உங்களோட மனசும் உடம்பும் ஆரோக்கியமாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சந்திரன் யார் அப்படின்னா எல்லாத்துக்கும் தாய். இந்த உலகமே சக்தி மயமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஸ்ரீவித்யா உபாசகர்களுக்கு தெரியும், ஸ்ரீ சக்கரத்தில் பிந்து ஸ்தானத்தில் காமேஸ்வரன் காமேஸ்வரியாக தான் அம்பாள் இருக்கா. அப்போ சிவன் எல்லாருக்கும் பிடிக்கும். சிவன் யாரை நோக்கி தவம் பண்ணுறாருன்னா சக்தியை நோக்கி தான். ஏன்னா வெறும் உடம்பு உடல் சூரியன், மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன். அப்போ இந்த சந்திரன் வலிமையாக இருக்கும்போது தான் ஜாதகத்தில் எல்லாத்தையுமே செய்ய முடியும். சந்திரனோட குரு சேர்ந்தா அதுதான் குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கெஜகேசரி யோகம். யானையும் சிங்கத்தையும் கட்டி ஆளக்கூடிய தன்மையை இந்த குருவும் சந்திரனும் சேரும்போது தான் கொடுக்குது. அதே போல் சந்திரனுடன் செவ்வாய் சேரும்போது சந்திரமங்கல யோகம், வீடு மண் மனை நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்தால் அவங்க தான் பார்த்திங்கன்னா மீடியா துறையில் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணக்கூடியவங்க. சந்திரனோட ராகு சேர்ந்தால் ஒரு மன ரீதியான போராட்டம், கற்பனை, சீக்கிரம் பணக்காரன் ஆகணும் அதே மாதிரி நினைக்கக்கூடிய தன்மை. என்னென்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அதே போல் பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகிறதுன்னு தெரியாமையே குழப்பம். சந்திரனோட ராகு என்ன செஞ்சிடும், தான் கூட சேர்ந்து எல்லாரையும் குழப்பி விட்டுரும். அதே போல் புதனுடன் சந்திரன். புதன் தான் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா வித்தைக்கு அதிபதி. சந்திரன் அப்படின்னா மனசுக்கு அதிபதி. மனசு சொல்கிறத மைண்டு சொல்லும். பொதுவாகவே அறிவு அப்படிங்கிறது புதன், ஞானம் அப்படிங்கிறது கேது. இந்த ரெண்டுத்தையும் இயக்கக்கூடியது சந்திரன் தான். இந்த சந்திரன் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். அதே அறிவுங்கிறது காலபுருஷனுக்கு 3க்கும் 6 கூடியவன். தன் அறிவு தறிவாகவே செயல்பட்டுச்சுன்னா அது வந்து பிரச்சனைகளை கொடுத்துரும். மனம் 1000 பேர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் கேட்டாலும் உங்கள் மனசு ஒரு விஷயத்த சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மனசோட முடிவு தான் கரெக்டாக இருக்கும். அப்போ மனம் போன போக்கில் நீங்கள் போகாமல் மனசை உங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னா நீங்கள் தியானம், மெடிடேஷன் பண்ணணும். இது எப்படி பண்ணலாம்? எதுவுமே பண்ண வேண்டாம். உங்கள் மூச்சு காற்றை கவனித்தால் மனம் ஒடுங்கும். மனம் ஒடுங்கினால் உலகம் உங்களிடம் அடங்கும். அப்போ சந்திரன் என்பவர் மனோகாரகன். நீங்கள் ஹாப்பியாக இருக்க இருக்க தான் பணங்கிற ஒரு விஷயமே உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? பிறருக்கு உதவி செய்யணும். தாய் போல் எண்ணம் இருக்கணும். ஏன் அப்படின்னா தான் பையன் தானே அடித்தாலும் தாய் பொறுத்து கொள்வாள். நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருப்பீங்க. அவன் வந்து பையன் வந்து தப்பே பண்ணியிருந்தாலும் தாய் யார்கிட்டையுமே காட்டி கொடுக்க மாட்டான். காரணம் அவள் தான் தாய். அப்போ தாய்க்கு அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இதுக்கு நீங்கள் என்னெல்லாம் வழிபாடு பண்ணலாம்? சந்திரன் ஒரு ஜாதகத்து நீசமாக இருக்குது அப்படின்னா உணவு தானம் நிறைய பேருக்கு நீங்கள் கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் யோகத்தையும் கொடுக்கும். இதே சந்திரன் உச்சமாக இருக்குது அப்படின்னா என்ன செய்யணும்? நீங்கள் திருப்பதி, அதே போல் திங்களூர், சந்திரன் பரிபூர்ணமாக இயங்கக்கூடிய இடங்களான திருவண்ணைக்காவல், ரோகிணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சமான நாவல் மரம் ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய கோவில்கள், இதெல்லாம் நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் உங்களை வந்து சேரும். பொதுவாகவே சந்திரனுக்கு நம்பர் 2ன்னு சொல்கிறாங்க. அப்போ 2க்கு ரொம்ப ஃபேவரான கலர் அப்படின்னா புதன் தான். 5, 5ங்கிறது புதன். அதே போல் சந்திரனுக்கு ரொம்ப பிடிச்ச நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 7. 7ங்கிறது கேது. அப்போ கேது அப்படின்னா பிள்ளையார் வழிபாடு. கேதுங்கிறது பார்த்திங்கன்னா ஆடைகள், அதாவது நூல் ஆடைகள், இதெல்லாம் நீங்கள் வாங்கி தானமாக கொடுக்கக்கூடிய உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கி கிரகத்தை யாராலையுமே மாற்ற முடியாது. கிரகம் போன வழியில் நீங்கள் உங்கள் வாழ்க்கை அமைச்சுக்கிட்டிங்கன்னா கிரகம் தன் கடமையை தானே செய்யும். அப்போ சந்திரன் யாருக்கெல்லாம் நீசமாக இருக்கோ அவங்க உணவு தானம், தண்ணி தானம், ஒன்றுமே வேண்டாம், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லையா எதுவுமே நல முடியாது. நீங்கள் எத்தனையோ அன்னதானங்கள் நடக்குதாங்க, நீங்கள் தண்ணி சப்ளை பண்ணுங்க போயிட்டு, அது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். சந்திரன் உச்சமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய பேருக்கு பயண டிக்கெட் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணலாம். பாத யாத்திரை போகிறவங்களுக்கு, அதே போல் ஃப்ளைட் டிக்கெட் போகிறவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டாம், நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி கொடுக்கலாம். எத்தனையோ பேருக்கு ஆன்லைனை யூஸ் பண்ண தெரியாமல் இருக்கும், டிக்கெட் புக் பண்ண தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் நீங்கள் புக் பண்ணி கொடுக்கும்போது இது மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியையும் கொடுக்கும். ஸோ சந்திரனை நீங்கள் பலப்படுத்த பலப்படுத்த உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் வசீகரமாக மாறும், உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாக மாறும். நன்றி, வணக்கம்.